அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் நாள் அன்று நாம் செய்ய வேண்டிய பூஜை, வாங்க வேண்டிய முக்கியமான பொருள், பூஜை பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நம்ம தொடங்கும் போதே ரொம்ப சிறப்பாக நம்ம தொடங்கணும். இந்த ஆண்டு முழுவதும் நம் செல்வ செழிப்புடன், ஆரோக்கியத்துடன், ஆயுளுடன் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆண்டை பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு சிறப்பாக நம்ம வந்து இந்த முதல் நாளை கொண்டாடணும். அப்படி கொண்டாடினால் நம்ம அதுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆண்டு நாம் ரொம்ப வெற்றி பெற்ற ஆண்டாகவும், ரொம்ப சிறப்புக்குரிய ஆண்டாகவும், நமக்கு பிடித்த ஆண்டாகவும் நம்ம எப்படி மாற்ற வேண்டும் அப்படின்னு இந்த ஆண்டு முதல் நாளே நம்ம முதல்ல சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வந்து எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அதிலே வெற்றி தான் நமக்கு. சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றி பழகணும் காலையில். அப்படி நம்ம தொடர்ந்து நம்ம செய்துட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் வந்து மன நிம்மதி முதல்ல கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், மகிழ்ச்சி இருக்கும், அடுத்து பணமும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து முதல் நாள் எந்த அளவுக்கு சிறப்பாக உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள். அதே போல் தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்துடன் இருங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணணும். நம்மளுடைய ஒரு சில நெகட்டிவான கேரக்டர் நமக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக மாறணும். நம்ம வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களுடைய சொல் பேச்சை நம்ம காதில் கேட்கணும், கோபப்படக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பாசிட்டிவாக திங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆண்டில் வந்து நீங்கள் ஏதேனும் ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. இதை இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் கட்டாயமாக நம்ம வச்சுக்கிடணும். அது நம்ம வந்து தொழிலில் ஒரு லாபமாக பார்ப்பதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதேனும் ஒரு வெற்றிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதேனும் ஒன்று நீங்கள் புதிதாக ஒரு செயல் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் இருக்கட்டும், இல்லை உங்களுடைய கேரக்டரை ஒரு சில கேரக்டர் நம்ம மாற்றணும், நாம் இப்படி தான் இருக்கணும், ரொம்ப போல்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியா இருக்கட்டும். ஏதேனும் ஒன்று நீங்கள் வந்து ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. வச்சு வச்சது மட்டும் நம்ம பத்தாது, நம்ம அதை வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு இது இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம பிறக்கும்போது முதல் நாள் நம்ம சொல்லுவோம், இந்த முதல் நாள்லேருந்து நான் இந்த இதை மாற்றிப்பேன், இதை பண்ணுவேன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த பேச்சு இருக்கும். அடுத்து நம்ம அதை வந்து கண்டுக்கவே மாட்டோம், நம்ம நினைக்கவும் மாட்டோம். இந்த முறை அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒன்று செய் நினைக்கிறோம் அப்படின்னா அதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கணும். இதை நீங்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று செய்து பாருங்கள். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, ஃபஸ்ட்டு சீக்கிரமாக எழுந்திருக்கணும். அடுத்து ஏதேனும் ஒரு எய்ம் வச்சு அதைப்படி நீங்கள் தினமும் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்து நீங்கள் வந்து தினமும் விளக்கேற்றணும். விளக்கு எதற்காக நம்ம ஏற்றணும் அப்படின்னு நம்ம மன அமைதிக்காக தாங்க. ஏன்னா கடவுளுடைய அந்த பார்வை நம்ம மீது பட்டது அப்படின்னாலே நம் மனம் அமைதி ஆகும்.
ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கணும், குழப்பமாக இருக்குது அப்படின்னா நம்ம கடவுளுடைய வழிபாட்டின் மூலமாக அந்த குழப்பங்கள் நமக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து தினமும் காலையில் நீங்கள் பூஜை பண்ணாட்டா கூட பரவாயில்ல, ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து ஒரு ஊதுபத்தி மட்டும் ஏற்றி வச்சா கூட போதும். தினமும் காலையில் இதை செய்து பாருங்கள். அடுத்து நீங்கள் வந்து ஆங்கில புத்தாண்டு காலையில் முடிந்தால் புத்தாடை, நம்ம வீட்டில் இருக்கிற புதிய ட்ரெஸ் எதுன்னு போடுங்க. நீங்கள் புதுசாக வாங்கி தான் நம்ம போடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் பீரோவில் நிறைய ட்ரெஸ் வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஏதேனும் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து ஒரு நல்ல மங்களகரமான கலரை பார்த்து நம்ம போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிதாக வாங்கணும் அவசியம் இல்லை. இருக்கிற புதிய ட்ரெஸ்ஸில் நம்ம வந்து ஒரு தடவை போட்டிருப்போம், ரெண்டு தடவை போட்டிருப்போம், அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அதில் ஏதுன்னு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போடுங்க. ஒன்று சேரீ இல்லை சுடிதாரோ, நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கோ அந்த ட்ரெஸ் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, பூஜைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை நம்ம பண்ணணும். ரொம்ப எளிமையானதாக. அவங்களுடைய படத்திற்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. மல்லிகை பூக்களாலும் தாமரை பூக்களாலும் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, போதும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரை வந்து வணங்குங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து செல்வம் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வத்தையும் வணங்க வேண்டும். குல தெய்வத்தை அவங்களுடைய பெயர்களை சொல்லி அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம வாங்க வேண்டும். அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம அவங்க எப்போதுமே நமக்கு அது துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கிடணும். அடுத்து நீங்கள் வந்து வாங்க வேண்டிய பொருள் பூஜையில் அடுத்து நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் நீங்கள் பூஜையில் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. ஒரு கண்ணாடி பவுலில் நாணயம், நம்ம நாணயம் வச்சுருப்போம் இல்லையா, நாணயம் கொஞ்சம் ரூபா வச்சு நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. அடுத்து முடிந்தால் மட்டும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வாங்கி வைங்க. மற்றபடி இந்த பொருள், இந்த மூணு பொருளுமே நமக்கு போதும். நம்ம இல்லம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். வாங்க வேண்டிய பொருளும் கல்லுப்பு மஞ்சள். உங்களால் தங்கம் வாங்க முடியும், இல்லை ஒரு கொலுசு நான் மாற்ற போகிறேன்னா இந்த நாள் போய் மாற்றுங்க. இல்லை ஒரு கொலுசு புதிதாக வாங்க போகிறேன், ஒரு மோதிரம் வாங்க போகிறேன், ஏதுன்னு புதிதாக வாங்க போகிறேன் அப்படின்னா இந்த நாளன்று நம்ம வாங்கலாம். ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்க போகிறேன், அடுத்து வந்து தைப்பொங்கல் வருது இல்லையா, நான் அதற்காக ட்ரெஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்ம வந்து இந்த நாளன்று சூஸ் பண்ணி நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம். ஏதேனும் புதிய புதிதாக ஒரு பொருள் வீட்டுக்கு வர வைப்பது ரொம்ப நல்லது. இந்த நாளன்று நமக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக நமக்கு இருக்கும். முடிந்தால் நம்ம செய்யலாம். முக்கியமாக எளிமையாக வாங்க வேண்டியது கல்லுப்பு வாங்கிருங்க, மஞ்சள் வாங்கிருங்க, மல்லிப்பூ கிடைத்தால் கூட நம்ம வாங்கலாம். இனிப்பு வந்து ஒரு சாக்லேட் வாங்கினா கூட நம்ம போதும். நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, சாக்லேட் ஏதேனும் வாங்கினா கூட போதும். இதை மட்டும் நீங்கள் வாங்கி பூஜையில் வைத்து கட்டாயமாக காலையோ அல்லது மாலையோ உங்களால் எந்த நேரம் முடியுதோ மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. உங்களுடைய நேரத்தை பொறுத்து. காலை செய்ய முடியல அப்படின்னா மாலை செய்யுங்க. முடிந்த அளவுக்கு காலையில் நம்ம செய்யலாம். ஏன்னா இது ஃபுல்லாக மார்கழி மாதம் இருப்பதனால நம்ம காலையில் பண்ணுவது ரொம்ப நல்லது.
அதாவது நம்ம பூஜை பண்ணும்போது பால் பாயசமோ அல்லது பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதோட பாயாசமோ நம்ம வைப்பது லக்ஷ்மி தாயாரோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க வைக்கும். ஏதேனும் ஒரு வகை பாயாசம் நம்ம வைத்து அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பறவைகளுக்கோ அல்லது எறும்புக்கோ நாட்டு சர்க்கரை போட்டு தானம் இன்ற நாள்லேருந்தே தொடங்க ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். கர்மா கரையும், புண்ணியங்கள் வந்து அதிகரிக்கும். இந்த ஆண்டில் வந்து செல்வ செழிப்புடன் நம் வசதியுடன் வாழணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சேமிக்க பழகுங்க. இந்த ஆண்டிலிருந்து நான் சேமிக்கணும். பணத்தோட அருமை ஒவ்வொரு பெண்ணுக்குமே நமக்கு தெரிய வேண்டும். பணத்தோட மதிப்பு என்னன்னு தெரிய வேண்டும். பணத்தை அன்றாட மதிக்க வேண்டும். நம்ம நினைக்கிறோம் பணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, உறவு தான் முக்கியம்னு சொல்லுவோம். பணம் இருந்தால் தான் அந்த உறவே வரும் அப்படிங்கிறது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். வாய் பேச்சால் நம்ம எத்தனை வேணாலும் பேசிக்கிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை கேட்டு பாருங்கள். பணம் இல்லாதவர் அனுபவத்தை கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு ஒரு உறவே பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் தான் வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ பணம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி தாயாரோட அம்சம் தான் நமக்கு பணம். அந்த பணத்தோட அருள் நமக்கு கிடைக்கணும். அதனால் பணத்தை நீங்கள் அன்றாடம் மதிக்கணும். அந்த பணத்தோட வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கணக்கு வழக்கு நம்ம எழுதணும். நம்ம எவ்வளோ பணம் நமக்கு வருமானம் வருது, அதோட செலவுகள் என்னென்ன, என்ன நம்ம வீண் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பணத்தோட மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணாலே கட்டாயமாக உங்களுக்கு வந்து புரியும். பணத்தோட வேல்யூ தெரியும். இது நான் என்னுடைய அனுபவத்துலேயும் சொல்கிறேன். பணத்தோட மதிப்பு நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து கணக்கு எழுதுனாலே போதும். நம்ம என்ன செலவு பண்ணுறோன்னு எழுதி வச்சாலே தெரிஞ்சிடும் அதோட மதிப்பு என்ன அப்படின்னு. அதே போல் நமக்கு எப்போவுமே ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு கேஷ் நம்ம வச்சுக்கிறது நமக்கு நல்லது. அதனால் சேமிப்பு பழக்கம் வந்து உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு உதவும். இப்போ நீங்கள் சேமித்து பழகுனா மட்டும்தான் அதை பார்த்து பார்த்து பசங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா அவங்க வளருவாங்க. அந்த பணத்தோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். பசங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பணத்தோட வேல்யூ தெரியாமல் போயிடக்கூடாது. அதனால் ப ஒரு ரூபாய் இருந்தாலும் அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு நிச்சயமாக தெரிய வைக்கணும். அதற்கான ஒரு ஏஜ் வரும் பார்த்தீங்களா, ஒரு டீனேஜ் ஏஜ் கிட்ட வரும்போது அந்த வயசுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அப்படி புரிய வைக்கும்போது அவங்க அனாவசியமாக செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. இந்த ஆண்டு பணத்தோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நமக்கு நிம்மதி ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னா தினமும் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் வந்து மங்களகரமாக இருப்பதற்காக, நம்ம வசதியுடன் வாழ்வதற்காக நம்ம வந்து ஒரு சில மங்கள பொருளை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். பாசிட்டிவாக நம்ம இருக்க வேணும். நேர்மறை ஆற்றலுடன் இருங்க. இதற்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதை எல்லாத்தையும் மறந்துடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கும், கசப்பான அனுபவமும் இருந்திருக்கும். அதை மறந்துட்டு இந்த ஆண்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்கள் லைஃப்பை.
இதுவரை நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த ஆண்டுலேருந்து என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், நான் சந்தோஷமாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி new year. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஆண்டாக அமைய வேண்டும் அப்படிங்கிறத நான் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தொடருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.